நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் மீத் சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா புதுவாய் மாடுங்க. மூன்றாம் மீது சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இரண்டாம் ஈத்தில் பதிமூணு லிட்டர் கறவை வந்து கொடுத்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் நிச்சயமாக பதிமூணு லிட்டர் கறவையை தாண்டி கற கணக்கான வாய்ப்பு தான் இருக்குதுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் கிராமத்தில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலையும் வந்து நல்ல ஒரு அருமையான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டம் கடம்பூர் கிராமத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும் நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.